அனைவருக்கும் வணக்கம். நன்னூல் எழுத்ததிகாரம் பகுதி 3. நூலின் இலக்கணத்தில் இடம்பெறக்கூடிய மதம், அதற்குரிய இலக்கணத்தை இப்போ பார்க்கலாம். மதம். மதம் என்னும் சொல்லுக்கு கொள்கை அல்லது கோட்பாடு என்பது பொருளாகும். நூல் பலவகை மதம் பட வருவது இயல்பு. அவை பலவாக கூறப்படினும் தலைமை பற்றி மதத்தை எழுவகையாக பாகுபடுத்தப்பட்டுள்ளன. மதம்னா நம்ம சமயம் சார்ந்தது அல்ல, அது கொள்கை சார்ந்தது அப்படிங்கிற பொருளில் ஒரு நூலில் இடம்பெறக்கூடிய மதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு 7 வகையான மதங்களை சொல்லியிருக்காங்க. 7 வகை மதங்கள் என்ன அப்படிங்கிறத நன்னூல் ஆசிரியர் பவணந்தி முனிவர் நூற்பா வடிவில் இவ்வாறு சொல்கிறார். எழுவகை மதமே உடன்பட மறுத்தல், பிறர் தம் மதமேல் கொண்டு களைவே, தான் ஆட்டி தனாது நிருப்பே, இருவர் மாறுகொள் ஒருதலை துணிவே, பிறர் நூல் குற்றம் காட்டல் ஏனைய பிரிதொடு படான் தன்மதன் கொளலே என 7 வகையான மதங்களை இந்த நூற்பா வாயிலாக சொல்லுகிறார். பிறர் கொள்கைக்கு பொருந்த தன் கொள்கையை அமைத்தல், இது ஒரு வகையான மதம். பிறர் கொள்கைக்கு பொருந்த தன் கொள்கையை அமைத்தல். இரண்டாவது, பிறர் கொள்கையை பொருந்தாது என புறக்கணித்தல். தன்னுடைய நூலில் பிறருடைய கொள்கை இந்த கருத்துக்கு பொருந்தாது என புறக்கணித்தல். மூணாவது, ஒருவர் கொள்கையை முதலில் ஏற்றுக்கொண்டு பின் அவர் கொள்கையை மறுத்தல். அதாவது நூலினுடைய தொடக்கத்தில் ஒருவருடைய கருத்தை, ஒரு கொள்கையை ஏற்றுக்கொண்டு பின் வரும் நிலையில் அதை மறுக்கிறது. அடுத்தது நான்காவது, தானே ஒரு கருத்தை தெரிவித்து அதை பொருந்தும் இடங்களில் எல்லாம் தவறாத நிலைநிறுத்துதல். அது யாருடைய கருத்தையும் சாராமல் தானே ஒரு கருத்தை நிறுவி அதை பொருந்தும் இடங்களில் எல்லாம் தவறாத நிலை நிறுத்துதல் எனும் ஒரு மதம். ஐந்தாவது, மாறுபட்ட இருவர் கருத்துகளில் ஒருவர் கருத்தை ஏற்றுக்கொள்ளுதல். அதாவது இருவேறுபட்ட கருத்து உடையவர்களை என்னுடைய கருத்துக்களில் ஒன்றை ஏற்றுக்கொள்வது, இது ஒரு வகை மதம். பிறரது நூலில் உள்ள குற்றத்தை தயங்காது எடுத்து காட்டுதல், இது ஒரு வகையான கோட்பாடு, கருத்து கோட்பாடு. பிறர் கருத்தை ஏற்காது தன் கருத்தையே கை கொள்ளல், அதை யாருடைய கருத்தையும் ஏற்காமல் தன்னுடைய கருத்தையே பயன்படுத்துவது அப்படிங்கிற 7 வகையான மதங்களில் நூல்களில் பயில வைப்பது அப்படிங்கிறதுனால தான் நூலுக்குரிய இலக்கணத்தில் மதத்தை சொல்கிறாங்க.
அடுத்தது, நூலில் இடம்பெறக்கூடாத குற்றங்கள் எவை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அகற்றப்பட வேண்டிய குற்றங்கள் அப்படின்ட்டு நூலினுடைய இலக்கணத்தில் சொல்லியிருப்பாங்க. அதாவது ஐயிரு குற்றமும் அகற்றி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா? அந்த ஐயிரு குற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். எச்செயலையும் குற்றமின்றி செய்தலே நன்மை பயக்கும். அதாவது நம்ம ஒரு செயலை செய்கிறோம் அப்படின்னா அதில் குறைகளை களைந்து அதை நம்ம செயல்படுத்தணும். பலரும் கற்பதற்குரிய நூலை குற்றமின்றி அமைப்பதே முறையானது ஆகும். அதுவே நூல் நெடுங்காலம் நிலைப்பதற்கு காரணமாகவும் அமையும். நூலில் இடம்பெறக்கூடாத குற்றங்கள் 10ஆக வரையறை செய்யப்பட்டுள்ளன. அதாவது குற்றமற களைந்து ஒரு நூலை எழுதினா மட்டும்தான் சான்றோர்களும் ஆன்றோர்களும் கல்வியாளர்களும் அதை பயிலும்போது சில இடர்பாடுகள் ஏற்படும் போது இடர்பாடுகள் இல்லாமல் அதை பயில முடியும். இடர்பாடுகள் ஏற்படும் போது அந்த நூலை தொடர்ந்து படிப்பதற்கு விருப்பம் இல்லாமல் போய்விடும். எனவே இந்த ஐயிரு குற்றங்களையும், அதாவது 10 குற்றங்களையும் அகற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. 10 குற்றங்கள் என்னென்னு பார்த்தோம்னா, குன்றக்கூறல், மிகைப்படக்கூறல், கூறியது கூறல், மாறுகொள கூறல், வலு சொற்புணர்த்தல், மயங்க வைத்தல், வெற்றெனத் தொடுத்தல், மற்றொன்று விரித்தல், சென்று தேய்ந்திருத்தல், நின்று பயனின்மை என்று இவை ஈரைங் குற்றம் நூற்கே அப்படிங்கிறாரு நன்னூலாசிரியர். அது ஒரு நூலில் என்னென்னலாம் இடம்பெறக்கூடாது அப்படிங்கிறபோது, குன்றக்கூறல், ஒரு பொருளை விரிவாக சொல்ல வேண்டிய பொருளை சுருக்கமாக சொல்லி முடிக்கிறது, இது ஒரு வகையான குற்றம். இரண்டாவது மிகைப்பட கூறல். போதும், இவ்வளோ சொன்னால் போதும் அப்படிங்கிறதையே மிகுதிப்படுத்தி மிகைப்பட கூறுவது அப்படிங்கிறது இரண்டாவது குற்றம். அது எளிதில் விளங்குவனவற்றை தேவையில்லாமல் பொருள் கூறி விரித்து கூறுவது தான் மிகைப்பட கூறல் அப்படிங்கிறாங்க ரெண்டாவது. மூணாவது கூறியது கூறல், திரும்ப திரும்ப வருவது. சொன்ன செய்தியே, சொன்ன கருத்து அல்லது சொன்ன பொருளையே திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும் கூறுவதை தான் கூறியது கூறல் அப்படிங்கிறாங்க. இதுவும் கற்பவர்களுக்கு பயிலுபவர்களுக்கு சோர்வையும் ஏற்படுத்தும். மாறுகுல கூறல். மாறுகுல கூறல் அப்படிங்கிறது என்னென்னா, கூறியதை திரும்ப கூறல். அடுத்தது ஒன்றை ஏற்புடையது என கூறி பின்னர் அதையே மறுத்து கூறுதல். அதாவது முதல்ல ஒன்றை ஏற்புடையது என்று கூறி அவர் சொன்ன கருத்தையே இன்னொரு இடத்துல மறுத்து கூறுதல், அதான் மாறுகுல கூறுதல் அப்படிங்கிறாங்க.
அடுத்தது வலுவு சொற்புணர்த்தல். அந்த நூலில் வலுவான, வலுனா குற்றம், குற்றமுடைய சொற்களை சேர்த்து அங்கே பயன்படுத்துவது அப்படிங்கிற வலுவு சொற்புணர்த்தல். செந்தமிழ் தூய்மையான மொழி நடை இருக்கிறம்போது கொடுந்தமிழையோ அல்லது குற்றமுடைய சொற்களையோ அங்கு சேர்த்து அந்த நூலை படைப்பது குற்றம் அப்படிங்கிறாங்க. அடுத்தது ஆறாவது மயங்க வைத்தல். மயங்க வைத்தல் அப்படின்னா இதற்கு பொருள் இதுவோ அதுவோ என தடுமாறும்படி கூறுதல் அப்படின்னு. அது இரட்டை அர்த்தமுடைய சொற்கள் எல்லாம் பயன்படுத்துவாங்க. இது எல்லா இடங்கள்லையும் பயன்படுத்த முடியாது. மயங்க வைத்தல் அப்படின்னா சொன்ன அந்த கற்பவர்களுக்கு அது எளிதில் பொருள் விளங்க முடியாமல் மயக்கத்தை தருமானால் அந்த நூல் நிலைத்து நிற்காது அப்படிங்கிறதுனால மயங்க வைத்தல் அப்படிங்கிற ஒரு குற்றத்தை நூலில் செய்யக்கூடாது அப்படிங்கிறாங்க. வெற்றென தொடுத்தல். வெற்றென தொடுத்தல்னா ஒரு நூலினுடைய கருத்துக்களை சொல்கிறதுக்கு முன்னாடி தேவையில்லாமல் அதாவது வெற்றிடமாக வேறொரு பொருளை விவரித்து சொல்வது. அது சொல்ல வந்த பொருளை விடுத்துட்டு தேவையில்லாமல் வெற்றான விஷயங்களை, செய்திகளை சொல்லிட்டு போகிறது வெற்றென தொடுத்தல் அப்படிங்கிறாங்க. அதுக்கு வந்து என்னென்னா சொல்ல தொடங்கி இதை பாதியில் நிறுத்திட்டு வேறொரு பொருளை சொல்லுவது அப்படிங்கிற பொருள். அடுத்தது மற்றொன்று விரித்தல். இதுவும் அதே பொருள் தான் வரும். மற்றொன்று விரித்தல். மற்றொன்று விரித்தல் அப்படின்னா சொல்ல வந்ததை விட்டுட்டு வேற ஒன்று சொல்கிறது. சென்று தேய்ந்திருத்தல். அதாவது சென்று தேய்ந்திருத்தல், சொல்ல தொடங்கும்போது சிறப்பாக சொல்லிட்டு போக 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 தேய்ந்து சிறப்பில்லாமல் முடிவது, இதுவும் ஒரு குற்றம் அப்படிங்கிறாங்க. நின்று பயனின்மை, அதாவது அந்த நூலை படித்து எந்த பயனும் இல்லாமல் போவது அப்படிங்கிற பொருளில் அது பயனுள்ளதாக இருக்கணும். நின்று பயனின்மை அப்படின்னா சொற்கள் இருந்தும் அந்த நூல் எந்த விதமான பயனையும் தராது இருத்தல் அப்படிங்கிற குற்றத்தையும் அந்த நூலில் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறாங்க. மறுபடியும் நூற்பாவை பாருங்கள். குன்றக்கூறல் மிகைப்பட கூறல், கூறியது கூறல் மாறுபோல கூறல், வழுவு சொற்புணர்தல் மயங்க வைத்தல், வெற்றென தொடுத்தல் மற்றொன்று விரித்தல், சென்று தேய்ந்திருத்தல் நின்று பயனின்மை என்று இவை ஈரைங் குற்றம் நூற்கே. இந்த 10 வகையான குற்றத்தையும் நூலில் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதுக்கான விளக்கத்தை தான் இங்கே சொல்லியிருக்கிறேன். பொருளை விளங்க வேண்டிய இடத்தில் சுருக்கி கூறுதல் ஒரு குற்றம். எளிதில் விளங்குவனவற்றிற்கு விரித்து பொருள் கூறுதல், கூறியதை பயனின்றி திரும்ப கூறுதல், ஒன்றை ஏற்புடையது என கூறி பின்னர் அதையே மறுத்து கூறுதல், குற்றமுடைய சொற்களை சேர்த்தல், இதற்கு பொருள் இதுவோ அதுவோ என தடுமாறும்படி மயங்க வைத்தல், தேவையற்ற செய்திகளை கூறுதல், சொல்லத் தொடங்கியதை பாதியில் நிறுத்திவிட்டு வேறு ஒரு பொருளை பற்றி பேசுதல், தொடக்கத்தை சிறப்பாக அமைத்து பின் சிறப்பின்றி முடித்தல், சொற்கள் இருந்தும் எவ்வித பயனும் இல்லாதிருத்தல் என்பன 10 குற்றங்கள் ஆகும். நூலில் இடம்பெறக்கூடாத, நூலில் அகற்றப்பட வேண்டிய குற்றங்கள் அப்படின்னு சொல்ல வராங்க. அடுத்தது அழகுகள். நூலில் இடம்பெற வேண்டிய அழகுகள் என்ன அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஒரு நூலுக்கு சிறப்பை தருவனவற்றுள் முதன்மை பெறுவது அழகாகும். இது சொல்லால் அமைக்கப் பெறுவதாகும். அவ்வழகு பலப்படுத்தப்பட்டுள்ளது. 10 அழகுகள். சுருங்கச் சொல்லல், விளங்க வைத்தல், நவின்றோர்க்கு இனிமை, நன்மொழி புணர்தல், ஓசை உடைமை, ஆழமுடைத்து ஆதல், முறையின் வைப்பே உலகம் மலையாமை, விழுமியது பயத்தல், விலங்கு உதாரணத்து ஆகுதல் நூலிற்கு அழகு எனும் பத்தே அப்படிங்கிறார். அதாவது நூலில் இடம்பெறக்கூடிய அழகு 10 அப்படின்ட்டு. சுருங்கச் சொல்லுதல், அதாவது ரத்தின சுருக்கமாக சொல்லணும் அப்படிங்கிறாங்க இல்லையா? சுருங்க சொல்லணும், ஆனால் அதை விளங்க வைக்கணும். ரெண்டாவது விளங்க வைத்தல். சுருங்க சொற்களை தேவையின்றி விரிக்காமல் சுருக்கி கூறுதல் நூலுக்கு உரிய மிகச்சிறந்த அழகு அப்படிங்கிறாங்க. அப்படி சுருங்க சொன்னாலும் கூட அதை விளங்கும்படியான சொற்களை பயன்படுத்தி சொல்லணும். அதான் சுருங்கச் சொல்லினும் தெளிவுபட விளக்கமாக விளங்கும்படி சொல்லணும். அதான் விளங்க வைத்தல். நவின்றோர்க்கு இனிமை, அந்த நூலை படித்தவர்களுக்கு மனதில் இனிமையை தரக்கூடியதாக இருக்கணும். இது மூன்றாவது வைக்கப்பட்ட அழகு. நவின்றோர்க்கு இனிமை நவின்றோர்க்குன்னா படித்தோர்க்கு, கற்போர்க்கு இனிமை தரக்கூடியதாக இருக்கணும். நன்மொழி புணர்தல், குற்றமற்ற சொற்களை அங்கே பயன்படுத்தணும் அப்படிங்கிறாங்க. குற்றமற்ற சொற்கள் அப்படின்னா, அதாவது நம்ம வட்டார வழக்கில் எத்தனையோ சொற்களை பயன்படுத்தி பொருள்களை குறிப்பிடுவோம். ஆனால் நம்ம அந்த நூல் அப்படின்னு எழுதும்போது அந்த நூலில் இடம்பெறக்கூடிய சொற்கள் நல்ல சொற்களாக, குற்றமில்லாத சொற்களாக இருக்கணும் அப்படிங்கிறார். ஐந்தாவது ஓசை உடைமை ஆழமுடைத்தாதல் அப்படின்னு. அதாவது ஓசை உடைமை இடத்திற்கு ஏற்ப சந்த நயம் புலப்பட அமைத்தல். அதாவது எதுகை மோனையெல்லாம் பயன்படுத்தி இடத்திற்கு தகுந்த மாதிரி ஓசையையும் சந்த நயத்தையும் அமைக்க வேண்டும் அப்படிங்கிறார். அடுத்தது ஆறாவது ஆழமுடைத்து ஆதல். ஆழமுடைத்து ஆதல் அப்படின்னா அந்த கற்க கற்க ஆழ்ந்த கருத்தை உருவாக்க வேண்டும். அதாவது ஒரு பாறையினுடைய ஒரு பக்கம் உளி கொண்டு அடித்தா மறுபக்கம் பிளக்கிற மாதிரி ஒரு நூலை படிக்கும்போது அந்த மறுபக்கமும் அந்த ஆழம் போய் பாயணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆழமான கருத்து அந்த சிந்தனையை தூண்டி பல்வேறு விதமான ஆக்கங்களை உருவாக்கக்கூடியதாக இருக்கணும். அதான் ஆழம் உடைத்தாதல். முறையின் வைப்பே, முறையாக வைக்கணும். எது எது எங்கெங்கே வைக்கணும் அப்படிங்கிறத முறையாக வைக்கணும். இப்போ எழுத்து, சொல், பொருள், இயல், அதிகாரம் போன்றவற்றை காரண காரிய முறைப்படி வைக்கணும் அப்படிங்கிறாங்க. உலகம் அலையாமை. உலகம் அலையாமை அப்படின்னா இது நாள் வரைக்கும் சான்றோர்கள் சொன்ன கருத்திலிருந்து மாறுபட்ட கருத்துக்களை சொல்லக்கூடாது அப்படிங்கிறது தான் உலகம் அலையாமை. சான்றோர் வழக்கோடு மாறுபாடின்றி கூறணும் அப்படிங்கிறாங்க. விழுமியது பயத்தல். விலங்கு உதாரணத்து சிறந்த பொருளை வெளிப்படுத்த வேண்டும். அந்த நூலில் வந்து சிறந்த பொருளை வெளிப்படுத்த வேண்டும். 10வது அழகு, சிறந்த எடுத்துக்காட்டுகளுடன் பொருள்களை விளக்கணும் அப்படிங்கிறாங்க. இந்த 10 வகையான அழகும் நூலுக்கு பெருமை சேர்ப்பவன, அணி சேர்ப்பவன அப்படிங்கிறாங்க. அதனால தான் ஒரு நூலுக்கு சிறப்பை தருவனவற்றுள் முதன்மை பெறுவது அழகாகும் அப்படிங்கிறாங்க. அந்த நூற்பாவுக்குரிய இலக்கணம் விளக்கத்தை தான் இங்கே சொல்லியிருக்கிறாங்க. சொற்களை தேவையின்றி விரிக்காமல் சுருக்கி கூறுதல் ஒரு அழகு. சுருங்க சொல்லினும் தெளிவுபட கூறுதல் இரண்டாவது. மூணாவது, கற்போர்க்கு இனிமை தரும் சொற்களை கூறுதல். நான்காவது, குற்றமற்ற சொற்களை சேர்த்தல். ஐந்தாவது, இடத்திற்கு ஏற்ற சந்த நயம் புலப்பட அமைத்தல். ஆறாவது, கற்க கற்க ஆழ்ந்த கருத்தை உடையதாதல். ஏழாவது, எழுத்து, சொல், பொருள், இயல், அதிகாரம் போன்றவற்றை காரண காரிய முறைப்படி அமைத்தல். சான்றோர் எட்டாவது, சான்றோர் வழக்கோடு மாறுபாடு இன்றி கூறுதல். ஒன்பதாவது, சிறந்த பொருளை வெளிப்படுத்துதல். 10வது, எடுத்துக்காட்டுகளை கொண்டு பொருளை விளங்க வைத்தல் என்பன 10ம் நூலில் இன்றியமையாது பொருந்த வேண்டிய அழகுகள் ஆகும்.